அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. கொலை. நள்ளிரவு நேரம். உதயகுமரன் இன்னும் தூங்கவில்லை. மணிமேகலையை பார்த்த நாள் முதலாக அவனுக்கு தூக்கமில்லை, பசி இல்லை. நெஞ்சமெல்லாம் அவள் நினைப்புதான். உதயகுமரன் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தான். இன்றைக்கு அந்த மணிமேகலையை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். இந்த ராத்திரி நேரத்தில் Manimegalai இருக்கும் அம்பலத்திற்கு சென்றால் அந்த காயசண்டிகை யார்? அவளிடம் அமுதசுரபி எப்படி வந்தது? அவள் உருவத்தில் ஒளிந்திருப்பது Manimegalai தானா என்று எல்லா கேள்விக்கும் பதில் தெரிந்துவிடும். காமம் உதயகுமரனின் புத்தியை மழுங்கச் செய்தது. தன்னுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் புறப்பட்டான். மணிமேகலையை தங்கியிருக்கும் அம்பலத்தை நெருங்கினான். அந்த அம்பலத்தின் உள்ளே காஞ்சனன் ஒளிந்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் உதயகுமரனை பார்த்தவுடன் அவனுடைய கோபம் அதிகரித்தது. என்னுடைய சந்தேகம் உண்மையாகிவிட்டது என்று தனக்குள் கருவிக்கொண்டான் காஞ்சனன். எல்லோரும் உறங்குகிற இந்த நேரத்தில் இவன் காயசண்டிகையை தேடி வருகிறான் என்றால் என்ன அர்த்தம்? இவர்களுக்குள் தப்பான ஒரு உறவு இருக்கிறது. ஆத்திரத்தோடு எழுந்த காஞ்சனன் தன் இடுப்பில் இருந்த வாளை உருவினான். இருட்டில் மெதுவாக அடி வைத்து நடந்து உதயகுமரனின் முதுகு பக்கமாக நெருங்கினான். அப்போதும் உதயகுமரன் திரும்பி பார்க்கவில்லை. அவனுடைய கண்கள் மணிமேகலையை மட்டுமே தேடிக்கொண்டிருந்தன. அடுத்த வினாடி காஞ்சனனின் வாள் வெறியோடு பாய்ந்தது. உதயகுமரனின் தலை துண்டாகி கீழே விழுந்தது. அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. விதியின் விளையாட்டு. உதயகுமரனை கொன்ற மறுகணம் காஞ்சனன் திருப்தியோடு புன்னகை செய்தான். இனி அந்த காய சண்டிகையை கவனிக்க வேண்டும். எங்கே அவள்? ஆவேசத்துடன் காஞ்சனன் காயசண்டிகையை நெருங்கிய போது பின்னால் இருந்து யாரோ சத்தமாக கத்தும் குரல் கேட்டது. நெருங்காதே, நெருங்காதே! யாரது? குழப்பத்தோடு திரும்பி பார்த்தான் காஞ்சனன். சுவரில் செதுக்கப்பட்டிருந்த சிற்பப்பாவை ஒன்று வாய் திறந்து பேசியது. காஞ்சனனே, அவளை நெருங்காதே. ஏன்? அவள் என் மனைவி. இல்லை, அந்த பெண் பெயர் Manimegalai. உன்னுடைய மனைவி காயசண்டிகையின் உருவத்தில் இருக்கிறாள். அப்படியா? காஞ்சனன் திகைந்து போனான். அப்படியானால் என் மனைவி என்ன ஆனாள்? பல நாள் முன்பாகவே அவள் வானில் பறந்து சென்று விட்டாள். இல்லை, இல்லவே இல்லை, அலறினான் காஞ்சனன். அவளுக்கு தான் பறக்கும் சக்தி கிடையாதே. விருச்சிக முனிவரின் சாபத்தால் பறக்க செய்கிற மந்திரத்தை அவள் மறந்து விட்டாளே. உண்மைதான். ஆனால் இந்த மணிமேகலையின் அமுத சுரபியில் உணவு வாங்கி உண்ட பிறகு காயசண்டிகையின் பெரும் பசி தீர்ந்து விட்டது. பறக்கும் சக்தியும் திரும்பி வந்து விட்டது.
அப்படியானால் இப்போது காயசண்டிகை எங்கே? தன்னுடைய சாபம் நீங்கிய உடனே காயசண்டிகை தன் கணவனை சந்திக்க விரும்பினாள். உடனடியாக உன்னை தேடி பறந்து சென்றாள். அவள் பறந்த வழியில் விந்தமலை குறுக்கிட்டது. அந்த மலையின் மீது துர்க்கை எழுந்தருளி இருப்பது உனக்கு தெரியும் தானே? ஆமாம் என்றான் காஞ்சனன். துர்க்கையின் இருப்பிடமான அந்த மலையின் மீது யாரும் பறந்து செல்ல மாட்டார்கள். அதை சுற்றி கொண்டு வேறு பாதையில்தான் போவார்கள். யாரேனும் அதை மீறி விந்தமலையின் மேல் பறந்து சென்றால் துர்க்கை கோபப்படுவாள். அவர்களை பிடித்து விழுங்கி விடுவாள். அங்கேதான் காயசண்டிகை ஒரு பெரிய தவறு செய்துவிட்டாள் என்றது சிற்பப்பாவை. உன்னை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஆவலில் விந்தமலையை சுற்றி போகாமல் நேரடியாக மலையின் மீது பறந்தாள். துர்க்கையின் கோபத்திற்கு பலியாகி விட்டாள். காஞ்சனன் அதிர்ந்து போனான். மனைவியை இழந்த துயரம் ஒரு பக்கம், அவள் மேல் இப்படி சந்தேகப்பட்டு விட்டோமே என்கின்ற வருத்தம் ஒரு பக்கம், அந்த சந்தேகத்தினால் ஒருவனை கொலை செய்து விட்டோமே என்கின்ற குற்ற உணர்ச்சி இன்னொரு பக்கம். கவலைப்படாதே காஞ்சனனே என்று அவனுக்கு ஆறுதல் சொன்னது சிற்பப்பாவை. இந்த உதயகுமரன் இறந்தது உன்னுடைய தவறு அல்ல. இதையெல்லாம் விதியின் விளையாட்டு. உதயகுமரன் முற்பிறவியில் செய்த வினை இப்பொழுது திரும்பி வந்து அவனை கொன்றுவிட்டது. நீ அதற்காக வருந்த வேண்டியதில்லை. ஆனால் ஒன்று, நீயும் இப்போது யோசிக்காமல் ஒரு பெரிய தவறு செய்து விட்டாய். எப்போதோ உதயகுமரன் செய்த பிழை அவனை இந்த பிறவியில் கொன்று விட்டதைப் போல நீ செய்த வினையும் எப்போதாவது திரும்பி வந்து உன்னை துன்புறுத்தும். அதை மட்டும் மறந்து விடாதே. துவண்ட மனதோடு காஞ்சனன் எழுந்து நின்றான். பல குழப்பமான எண்ணங்களுடன் வானில் பறந்து மறைந்தான். அதே நேரம் மணிமேகலையும் இருளில் இருந்து வெளியே வந்தாள். இவ்வளவு நேரமாக நடந்ததையெல்லாம் அவளும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். உதயகுமரன் இறந்து விட்டான் என்கின்ற செய்தி அவளுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. அதே சமயம் இனிமேல் தனக்கு காயசண்டிகையின் உருவம் தேவைப்படாது என்பதை அவள் உணர்ந்தாள். தன்னுடைய உண்மை வடிவத்தில் வெளியே வந்தாள். கண்ணீருடன் உதயகுமரனின் பிணத்தை நெருங்கினாள். அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. பேசும் சிற்பம். Manimegalai, வேண்டாம். மறுபடியும் சிற்பப்பாவைதான் பேசியது. Manimegalai, உதயகுமரனை நெருங்காதே. ஏன்? போன பிறவியில் இவர் என் கணவர் ராகுலன். அவருடைய மரணத்திற்காக நான் அழக்கூடாதா?
பெண்ணே, சென்ற பிறவியில் மட்டுமல்ல, அதற்கு முந்திய பல பிறவிகளிலும் இவன்தான் உன்னுடைய கணவன். ஆனால் அதை எண்ணி நீ இப்போது துயரப்படுவது சரியல்ல. தன்னுடைய முன்வினை பயனால் உதயகுமரன் இறந்தான். இதில் நீ செய்யக்கூடியது எதுவும் இல்லை என்றது சிற்பப்பாவை. ஆனால் இந்த சம்பவம் இப்போது வேறு விதமாக உன்னை பாதிக்கப் போகிறது. அப்படியா? ஆமாம். நாளைக்கு இளவரசன் இறந்த செய்தி கேட்டவுடன் சோழ மன்னன் அதிர்ச்சி அடைவான். அவனுடைய மரணத்திற்கு நீதான் காரணம் என்று நினைத்து உன்னை சிறையில் அடைப்பான். அது மட்டுமல்ல, மகனை இழந்த ராணிக்கும் உன்மேல் கோபம் வரும். ஆனால் அவள் உன்னை சிறையிலிருந்து விடுவிப்பாள். அதன் பிறகு தன்னுடைய பாதுகாப்பில் உன்னை வைத்திருந்து கொடுமைப்படுத்துவாள். இந்த விவரங்களை எல்லாம் கேள்விப்பட்டு அறிந்ததும் உன் தாய் மாதவி அறவணடிகளிடம் இதை சொல்லி வருந்துவாள். அவர் மாதவியுடன் வந்து அரசிக்கு நல்ல அறங்களை சொல்லிக் கொடுத்து உன்னை விடுவிப்பார். சிற்பப்பாவை இப்படி வருங்காலத்தில் நடக்கப் போவதையெல்லாம் மணிமேகலைக்கு விளக்கிச் சொன்னது. அவள் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தாள். என்ன, கண்கள் விரிய என்னை பார்க்கிறாய்? சிற்பம் எப்படி வாய் திறந்து பேசுகிறது என்று வியப்பாக இருக்கிறதா? ஆமாம் என்பதைப் போல தலையசைத்தாள் Manimegalai. சிற்பப்பாவை அவளுக்கு தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பித்தது. Manimegalai, என் பெயர் துவதிகன். தெய்வ சிற்பியான மயன் எனக்காக அமைத்து கொடுத்த இந்த சிற்ப பாவையில்தான் நான் எந்நேரமும் இருப்பேன். ஒரு வினாடி கூட இதை விட்டு நீங்க மாட்டேன். முன்பு நான் இந்த நகரில் வாழ்ந்தபோது எனக்கு சித்திரசேனன் என்று ஒரு நண்பன் இருந்தான். அவனும் நானும் ஊர் முழுக்க சுற்றி இருக்கிறோம். பல இடங்களில் விளையாடி இருக்கிறோம். இதையெல்லாம் யார் பார்த்தார்களோ எப்படி கவனித்தார்களோ தெரியவில்லை. நாங்கள் அலைந்து திரிந்த இடங்களெல்லாம் எங்களை ஓவியங்களாக சிற்பங்களாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். Manimegalai அந்த சிற்பப்பாவைக்கு வணக்கம் கூறி மரியாதை செலுத்தினாள். தன்னுடைய வருங்காலத்தை எல்லாம் முன்கூட்டியே சொல்லி அருளியதற்கு நன்றி தெரிவித்தாள். அதற்குள் பொழுது விடிந்து விட்டது. உதயகுமரனின் மரண செய்தி ஊர் முழுக்க பரவ ஆரம்பித்தது. அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. பாவம் இந்த பெண். இந்த சோக செய்தியை யார் அரசரிடம் சொல்வது? எல்லோரும் தயக்கத்துடன் ஒருவர் முகத்தை மற்றவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். யாருக்கும் அந்த தைரியம் வரவில்லை. பின்னே இளவரசன் வருங்கால அரசன் இறந்து விட்டான் என்கின்ற செய்தியை மன்னனிடம் சொல்கிற துணிச்சல் யாருக்கு வரும்? ஒவ்வொருவரும் பின்விளைவுகளை நினைத்து பயந்து பின்வாங்கினார்கள். கடைசியாக சக்கரவாள கோட்டத்தில் இருந்த சில முனிவர்கள் அரசனிடம் சென்று பேசுவதற்கு முன் வந்தார்கள். ஆனால் அதற்கு முன்னால் இளவரசன் எப்படி இருந்தான், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த கேள்விக்கு யாருக்கும் பதில் தெரியவில்லை. முனிவர்கள் மீண்டும் விசாரித்தார்கள்.
இளவரசன் இறந்தபோது பக்கத்தில் இருந்தவர்கள் யாராவது உண்டா? எல்லோரும் மணிமேகலையை சுட்டி காட்டினார்கள். முனிவர்கள் அவளிடம் சென்று பேசினார்கள். பெண்ணே, இது பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? Manimegalai எதையும் மறைக்க விரும்பவில்லை. நடந்தவை அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிவிட்டாள். முனிவர்கள் பெருமூச்சு விட்டார்கள். காமத்தின் பசிக்கு இன்னொருவன் பலியாகி விட்டான். பாவம் இந்த பெண். உண்மையில் இவள் மேல் எந்த தவறும் இல்லை. ஆனால் இளவரசன் இவளால் தான் இறந்து போனான் என்ற விஷயம் அரசனுக்கு தெரிந்தால் அனாவசியமாக இவளுக்கு தான் பெரிய பிரச்சனை வரும். பெண்ணே, நீ இப்போது யார் கண்ணிலும் படாமல் ஒளிந்து கொள். நாங்கள் அரசரிடம் சென்று பக்குவமாக விஷயத்தை சொல்லி அவரை சமாதானப்படுத்துகிறோம். அதுவரை நீ வெளியே வரக்கூடாது. முனிவர்களின் அறிவுரையை ஏற்று Manimegalai அவர்கள் சொன்ன இடத்தில் ஒளிந்து கொண்டாள். அதன் பிறகு அந்த முனிவர்கள் அரசனை சந்திக்க சென்றார்கள். சோழ மன்னன் முனிவர்களை வரவேற்று உபதேசித்தான். அவர்களும் அவனை வாழ்த்தி ஆசீர்வதித்தார்கள். முனிவர் பெருமக்களே, இத்தனை பேர் சேர்ந்து ஒன்றாக வந்திருக்கிறீர்கள். அப்படியானால் ஏதோ முக்கியமான தகவல் இருக்கிறது என்று நினைக்கிறேன். நீங்கள் வந்த விஷயம் என்னவோ சொல்லி அருளுங்கள் என்று வேண்டினான் சோழன். அரசே, உனக்கே தெரியும், பெண்கள் மீது உள்ளத்தை செலுத்தியவர்கள், காமம் பித்து பிடித்து உயிரை விட்டவர்கள் எல்லா காலத்திலும் உண்டு என்றார் ஒரு முனிவர். அது பற்றி உனக்கு சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறோம். சொல்லுங்கள் முனிவர் பெருமானே. தன் மகன் இறந்த உண்மை தெரி